நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் பேகம்பூர் பூச்சிநாயக்கன்பட்டி பகுதியில் மத நல்லிணக்க மிலாது நபி கந்தூரி விழா, 15,000 பேருக்கு அன்னதானம். திண்டுக்கல் பேகம்பூர் அருகே உள்ள பூச்சிநாயக்கன்பட்டி ஜின்னா நகரில் பள்ளி வாசலில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம். இந்த கந்தூரி விழாவை அப்பகுதியைச் சேர்ந்த நண்பர்கள் குழு நடத்தி வருகின்றனர். 9வது ஆண்டான இந்த வருடம் நண்பர்கள் குழு சார்பில் இன்று 28/9/2025 கந்தூரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஜாதி மதம் பேதமின்றி சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நெய் சாதம் மற்றும் தால்சா வழங்கப்பட்டது. முன்னதாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜின்னா நகர், பூச்சிநாயக்கன்பட்டி, பேகம்பூர், யூசுஃபியா நகர் உட்பட அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாத்திரங்களில் உணவுகளை வாங்கிச் சென்றனர்.